வணக்கம். Sun Viruchagan channel நேயர்களுக்கு முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி உலகெங்கிலும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கு, சொந்தங்களுக்கும், நேற்று எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்த தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று நம்ம இந்த களி கிண்டுறதை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? அந்த களியை மீதி இருக்கிற களியெல்லாம் அந்த சட்டிலேயே, அந்த மண் சட்டிலேயே போட்டு அந்த பானையில் தண்ணியை ஊற்றி வச்சுருவாங்க. அடுத்த நாள் நம்ம அதை வந்து காலையில் அதுதான் நமக்கு சாப்பாடு. அதை சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா நைட்டு வந்து அன்னைக்கு அன்னைக்கு சம்பாரிச்சிட்டு வந்து தான் சாப்பாடு. ஆனால் என்ன அடுத்த நாள் நைட்டு சாப்பிட போகிறோங்கிறதெல்லாம் யாருக்கும் எந்த இதுவும் தெரியாது. அவங்க பெரியவங்க எங்கள் அப்பா எப்படி சம்பாரிச்சிட்டு வராங்களோ அது இது நாங்கள் மட்டும் இல்லை, ஊரே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா செம்ம அரிசி பஞ்சம், அரிசி சோறு கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்கணும். நான் வந்து ரேஷன் கடையில் வாரத்தில் ஒரு ட்ரிப்பு 2 கிலோ அரிசி போடுவாங்க. அப்போ ரேஷன் கடையில் அரிசிக்காக ஒரு 3-4 மணி நேரம் வரிசையில் நிற்கிறேன். வரிசை இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 500-1000 அடி பக்கமாக வரிசை நிற்கிது. நான் நின்றுக்கிட்டு இருந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கிட்டத்தில் நெருங்கிட்டேன். இன்னும் ஒரு 100 அடி இருக்குது. எங்கள் அப்பா வந்து மாற்றி விட்டார். அந்த 2 கிலோ அரிசியும் போனால் அந்த அரிசி செம்ம நாற்றடிக்கும். அதை சுடு தண்ணி கிடு தண்ணி போட்டு மேக்கப் பண்ணி அந்த 2 கிலோ அரிசி வந்து எங்கள் குடும்பத்துக்கு பத்தாது. இருந்தாலும் அதை வந்து அளவாக ஆள் கொஞ்சம் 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 போட்டு அந்த மாதிரி தான் சாப்பிட்டு, நாங்கள் மட்டும் இல்லை எல்லா மக்களும் அந்த மாதிரி சாப்பிட்டது தான். இன்றைக்கி காலையில் தூங்கி எழுந்திரிச்சது நம்ம என்ன பண்ணுறோம், உடனே ப்ரெஷ்ஷு பேஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு பல் விளக்குறோம். அப்போ எங்களுக்கு அந்த மாதிரியான வசதியெல்லாம் எதுவுமே இல்லை. செங்கலை தேய்ச்சி பல்லை விளக்குறது, பல்லு தான் தேயும், அது பல்லு தேய்க்கிறது. சந்து பொந்தெல்லாம் பார்த்திங்கன்னா அது அவ்வளோ இதாக கிளியர் பண்ணாது, அது ஒரு ஆரோக்கியம் இல்லை. இருந்தாலும் அதுதான் பழக்கத்தில் இருந்துச்சு. இல்லைன்னா அடுப்பு கறி இருக்குது பாருங்கள், அந்த அடுப்பு கறி எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று அதில் பல்லு விளக்குறது. நாங்கள் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே அப்படியே தான். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இல்லை. மக்கள் இப்போ நல்லா காலைல எந்திரிச்சா 3 வயசு குழந்தையிலேருந்து இந்த 80 வயசு தாத்தா வரைக்கும் நம்ம பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது நல்ல ஒரு ஆரோக்கியமான இது ஒன்று மட்டும் நல்லா இது. அதே நேரத்தில் இப்போ நான் அந்த மாதிரி சொன்னேன்னா வாரத்தில் என்ன பண்ணுவோம், இந்த களி கம்பு இதே சாப்பிட்டு சாப்பிட்டு சலுப்பாக இருக்குது அப்படின்னா கோதுமை வாங்கிட்டு வந்து அதை அரைச்சி ரொட்டி சுடுறது. ஒரு ரொட்டி இவ்வளோ பெரிய ரொட்டியாக இருக்கும். ஒரு ஆள் ஒன்று 5 ரொட்டி 6 ரொட்டி சுட்டு அடுக்கி வச்சுருவாங்க. 6 ரொட்டி இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஏதாவது ஒரு விசேஷ நாளில் நம்ம இட்லி தோசை. இப்போ இந்த ஆடி 18க்கெலாம் மேட்டூருக்கு போவோம். இல்லை பக்கத்தில் இங்கே மாமாங்கன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு ஊற்று இருந்துச்சு. அங்கே இங்கேருந்து நைட்டெல்லாம் போய் மாமாங்கத்தில் போயிட்டு காலையில் வருவோம். அதான் அந்த நைட் முதல் நாள் நைட்டு அந்த இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு அந்த கல் பிடிக்கிறதே பெரிய கஷ்டங்க. உரல் அப்போல்லாம் இந்த கிரைண்டர் இதெல்லாம் எதுவுமே இல்லையே. உரல் அதை பிடிக்கிறதே கஷ்டம். அதை வரிசையில் நின்று அதை பிடிச்சிக்கணும் ஆட்டுறதுக்கு.
நாங்களும் கூட சேர்ந்து இப்படி ஆட்டுவோம். மாவை தள்ளி தள்ளி விட்டுட்டு இருப்பாங்க. அது ஒரு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். அதை ஆட்டி கீட்டி எடுத்து வச்சுட்டாங்கன்னா அடுத்த நாள் இட்லி பலகாரம் மாதிரி ஒரு ஆள் ஒன்று ஏறக்குறைய 7 இட்லி 8 இட்லி, ஒரு இட்லி இவ்வளோ பெருசு, இப்போ ஊற்றுற மாதிரி இல்லை, பெருசு பெருசாக ஊற்றுவாங்க. நல்லா கறி குழம்பு வச்சுருவாங்க. சும்மா ஒரு ஆள் ஒன்றுக்கு 7 இட்லி 8 இட்லி. கறி குழம்பு சாப்பிட்ணும் அப்படின்னா ஒன்று ஆட்டுக்கறி கடையில் போய் கிலோ கணக்கில் கறியை வாங்கணும். அப்படி இது இல்லைன்னு வச்சுங்க, கோழிக்கறி சாப்பிட்ணும்னா ஒரு கோழியே தான் அடிக்கணும் வாங்கி. இப்போல்லாம் நினச்சா போய் அரை கிலோ கோழிக்கறி எடுத்துகிட்டு வரோம், கால் கிலோ கோழிக்கறி எடுத்துகிட்டு வரோம், 1 கிலோ கோழிக்கறி எடுத்துகிட்டு வரோம். அப்போ அந்த மாதிரி கிடையாது. ஒரு விசேஷம் அது இதுனா 2 கோழி 3 கோழி கூட கோழி போய் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து சந்தையில் வாங்கிட்டு வருவாங்க. இங்கே ஒரு இடத்துல குகைக்கிட்ட வந்து கோழி கடை சந்தைன்னு ஒரு சந்தை இருக்குது. அங்கே போய் கோழியை வாங்கி முழுசாக வாங்கிட்டு வந்து அதை இப்போ இருக்கிற மாதிரி மிஷினில் போட்டுதுலாம் இல்லை, அதை நல்லா தீச்சி தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு அதை அமுத்தி அந்த முடியை பூரா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதை வந்து நெருப்பு போட்டு அந்த இதை தீச்சதெல்லாம் சுரண்டி நல்லா எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் கறியை அறுப்பாங்க. அந்த தோலோடு சமைக்கும் போது தான் அப்பா வாசம் அப்படி குழம்பு அதுதான் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அதுலேயும் ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும்தான் அப்போ. இப்போ கூட நாட்டுக்கோழியில் வந்து என்னென்னமோ கோழியெல்லாம் வருது, நாட்டுக்கோழியிலேயே வளர்ப்பு கோழி அந்த மாதிரி கோழியெலாம் இல்லை அப்போ. இந்த மாதிரியான காலம். ரெண்டாவது, செல்ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ண வேண்டியதில்லை, கரண்ட்டு பில்லு கட்ட வேண்டியதில்லை, நமக்கு கேபிளுக்கு மாதம் ஆனால் பணம் அதெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. பால் வாங்கி பால், டீ, காப்பி தூள் இந்த செலவெல்லாம் எதுவுமே இல்லை. டீ வைக்கிறது பழக்கமே இல்லை யார் வீட்லேயும். டீ குடிக்கணும்னா ஆம்பளைங்க என்ன பண்ணுவாங்க, காலையில் எழுந்திரிச்சு கடையில் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுவாங்க. இதுதான் பழக்கம். நம்ம சொந்தமாலாம் டீயெல்லாம் வச்சுக்கவே முடியாது, போடவே மாட்டாங்க வீட்டில். கொத்தமல்லி காப்பி, வர காப்பி என்றைக்காவது ஒரு நாளைக்கு அப்படி வைப்பாங்க. இப்போ யாராவது ஒரு சொந்தக்காரங்க வந்துட்டாங்க, அப்போ அந்த காலத்தில் சொந்தக்காரங்க வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு பாயை விரித்து போட்டு முதல்ல அவங்கள வரவேற்று உட்கார வைப்போம். வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு ஒரு சொம்பு தண்ணி கொண்டாந்து அந்த வீட்டில் உள்ள பெண்கள் அந்த தண்ணியை கொடுப்பாங்க. அந்த சொம்பை வாங்கி அவர் தண்ணியை குடிச்சிட்டு இப்படி வைப்பார். வெத்தலை பாக்கு ஒரு தட்டில் வைப்பாங்க. அப்படி மீறி அவர் கொஞ்சம் இதான அவருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா சொம்பு எடுத்துகிட்டு போய் ஒரு டீ வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. நம்ம போய் அப்போ பார்சல் டீ இந்த டீலாம் இல்லை, ஒரு டீன்னா ஒரு டீ தான். போய் சொம்பு எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வந்து அவருக்கு ஊற்றி கொடுப்போம். இன்னும் கொஞ்சம் ஹையில் வந்து ஒரு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க அப்படின்னா போய் 2 லவ்வோ வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. அப்போ லவ்வோ ரொம்ப ஃபேமஸ்ஸு சேலத்தில். அதுக்கப்புறம் தான் லிவோன்னு வந்துச்சு. லவ்வோ ரொம்ப ஃபேமஸுங்க. ஒரு வயிற்ற வலி ஈத்த வலி உடம்புல சூடு பிடிச்சிச்சின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு ஒரு லவ்வோ ஒரு கிளாஸில் ஊற்றி குடித்தோன்னு வச்சுங்க, அவ்வளோ அப்படி பொசுக்குன்னு இதாகிடும். அந்த ஸ்மெல்லு, அந்த லவ்வோனுடைய அந்த வாசம் அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். உடம்புக்கும் அவ்வளோ நல்லதுங்க. அந்த இதெல்லாம் அதில் எந்த வித கெடுதலும் கிடையாது. அப்படி லவ்வோ வாங்கிட்டுறோம். இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஹை இதில் வந்திருக்காங்க ஒருத்தர்னா டொரினோ. அப்பயே டொரினோ வந்துருச்சு, ஃபேண்டா டொரினோ இதெல்லாம் வந்துருச்சு. டொரினோ போய் வாங்கிட்டு வாம்பாங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு ஹை கிளாஸு உறவினராக இருப்பாங்க, சொந்தக்காரராக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி இதுதான் வழக்கம். இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி நம்ம அங்கேருந்து வந்தால் சோஃபா சேரு கீழே யாராலையுமே உட்கார முடியாது. கீழே உட்கார்ற அந்த பழக்கமே இல்லை. அப்படி உட்கார வச்சு அது அவமரியாதை. வந்ததும் அவங்களுக்கு சேரில் உட்கார வைக்கிறோம். அவங்களுக்கு உடனே காஃபி டீ ஏதாவது நம்ம போட்டு கொடுக்குறோம். இந்த மாதிரி காலம். ஆனால் நாங்கள் வாழ்ந்த முக்கால்வாசி காலம் 18 வயசு வரைக்குமே நான் ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணதே இல்லைங்க. வெறும் இந்த செங்கல் பொடி, கறிப்பொடி தான், இந்த கறித்தூள் தான். இதில் தான் நாங்கள் வந்து இது பண்ணோம். விறகுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மரம் மிஷின் இருக்குது பாருங்கள். மரம் மிஷினில் மரம் அறுத்து அந்த தூள் கொட்டு கிடக்கும். போய் ஒரு 2 ரூபா கொடுத்தோம்னா இவ்வளோ பெரிய கட்டைங்க கிட்டைங்க துண்டு துண்டு கட்டைங்களாம் இருக்கும். அதோட நல்லா ஒரு 3-4 புட்டி அளந்து இவ்வளோ பெரிய ஒரு மூட்டையே வந்துடும். அந்த தூளை கொண்டாந்து தூள் இடிக்கிறதுக்குன்னு ஒரு அடுப்பு இருக்குது, வாங்கி வச்சுருப்பாங்க எல்லோரும் வீட்லேயும். அந்த அடுப்பில் நைட்டில் நடுவில் வந்து இந்த பாட்டிலை நிறுத்தி சுற்றி அந்த தூளை கொட்டி நல்லா இடிச்சிட்டு மெதுவாக அந்த பாட்டில் எடுத்துடணும். எடுத்தால் இங்கே அந்த வாய் இருக்கும் விறகு வைக்கிறதுக்கு. அந்த வாய் மூலிமா இருக்கிற இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு விறகை பற்ற வச்சு விட்டிங்கன்னா போதும். ஒரு சோறு குழம்பு எவ்வளோ பெரிய குடும்பத்துக்காக இருந்தாலும் சரி ஆக்கி முடிச்சிடலாம். அந்த மாதிரியான காலம், அந்த மாதிரியான கஷ்டமான காலத்திலேயே தான் இப்படியே வாழ்ந்துக்கிட்டு வந்தோம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் அந்த புரோட்டாவை சொன்னேன்ல, இந்த புரோட்டா மெல்ல மெல்ல பழகுன்னு என்றைக்காவது வீட்டில் எல்லோரும் குடும்பத்தோடு சாப்பிட்ணும் அப்படின்னா 10 புரோட்டா 15 புரோட்டா, ஒரு புரோட்டா 2 ரூபா வந்துருச்சு. நாம் எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கிறப்ப போய் போய் புரோட்டா வாங்கினா அந்த குழம்புக்கும் அந்த புரோட்டாவுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்கள் எங்கே வாங்கினீங்கனாலும் சரி, புரோட்டா எந்த கடையில் வாங்கினீங்கனாலும் அவங்களுக்கெல்லாம் குழம்பு குருமாலாம் ஒரே மாதிரி இருக்கும். நல்லா அந்த மாதிரியான காலம். இப்போ அப்படியே மாறி நீங்கள் எங்கே புரோட்டா வாங்கினீங்கனாலும் அந்த புரோட்டாவில் இவ்வளோ இதை அள்ளி போடுறாங்க சோடாப்பை. இது நாளாக நாளாக நிறைய எந்த கடையில் பார்த்தாலும் இட்லி நிறுத்தி போடுறாங்க. 7 மணி 6 மணிக்கு மேலே இட்லியை நிறுத்தி போடுறாங்க. வெறும் புரோட்டா தான். இட்லி தீர்ந்து போச்சுங்க அப்படிங்கிறாங்க. இந்த புரோட்டா இதை வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ இந்த புரோட்டா அதிகமாக புழக்கத்தில் வரவும் இதை ஆராய்ச்சி பண்ணிடுறாங்க, இது பச காய்ச்சுற மாவு, இதை போய் நீங்கள் சாப்பிட்றீங்களே அப்படிங்கிறாங்க. இது ஒரு விதத்தில் 100க்கு 100 உண்மையாக தான் இருக்குது. நாங்கள் சாப்பிட்ட காலத்தில் அதுக்கு முன்னால் உடல் குடல் உள்ளே இருக்கிற வயிற்று பகுதி குடல் பகுதி எல்லாம் ஆரோக்கியமாக இருந்ததுனால இந்த புரோட்டா சாப்பிட்டு எந்த பாதிப்பும் எங்களுக்கு அவ்வளோவா வரல. இப்போல்லாம் குழந்தைங்களுக்கே புரோட்டா வாங்கி கொடுத்துட்டா வயிற்று வலிக்குது. எங்கள் பேத்தி என்னைக்கா ஒரு நாளைக்கு புரோட்டா கேட்குறா, ஒரு 2 புரோட்டா வாங்கிட்டு வந்து பிச்சு போட்டு கொடுக்குறோன்னு வச்சுங்க. அதை சாப்பிட்டா அடுத்த நாள் அவளுக்கு வயிற்று வலி எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போக முடியல. இது என்ன காரணம்? இந்த புரோட்டாவில் இப்போ நம்ம ஊறி தெளிச்சிட்டோம். இதெல்லாம் திருத்து இது பண்ணவே முடியாது கம்ப்ளீட்டாக. ரெண்டாவது இப்போ இருக்கிற நம்ம சாப்பிட்ற ஐட்டத்தில் நீங்கள் குழம்பு இதெல்லாம் எடுத்துங்க, மிக்சி இல்லைன்னா குழம்பு வைக்க முடியாதுங்க. அப்போல்லாம் வெறும் அம்மி தாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் அம்மி இருக்குங்க. இன்னமும் எங்கள் வீட்டிலலாம் அம்மி இருக்குது. யார் யூஸ் பண்ணுறா? அம்மியில் அரைக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
கால் வலி, கை வலி, மூட்டு வலி இதெல்லாம் ரெடியாக இருந்துக்கிட்டே இருக்குது. யார் போய் உங்களுக்கு அம்மியில் போய் அரைப்பாங்க? ஆனால் அப்போ பூரா எங்கள் அம்மாலாம் வயசானவங்க, எங்கள் அம்மா மட்டும் இல்லை, எவ்வளோ பேர் உட்காந்து அம்மியில் அரைச்சா தான் குழம்பு. அதை விட்டு இதில் பண்ணலாம், நம்ம ஆட்டுக்கல்லில் ஆட்டுவாங்க. பெரிய ஒரு ஃபங்க்ஷனு விசேஷம்னா ஆட்டுக்கல்லில் போட்டு மசாலா ஆட்டுவாங்க. அந்த குழம்பு அங்கே கொதிக்கிறப்ப நம்மளை இங்கே கூப்பிடும், வா வந்து வந்து சாப்பிடு, என்ன சாப்பிடு சாப்பிடுன்னு. அந்த மாதிரி இருக்கும். இப்போ இங்கே குழம்பே வச்சா கூட அவ்வளோவா வாசமும் இல்லை, ஒன்றும் இல்லை, குழம்பு நல்லா இருக்குல்ல. என்ன காரணம்? மிக்சியில் நீங்கள் மசாலாவை போட்டு அரைக்கிறப்பயே அது பாதி வெந்து போயிடுது அந்த ஹீட்டில். நீங்கள் மசாலா போட்டு நல்லா அரைச்சிட்டு அந்த மிக்சி தொட்டு பாருங்கள், கொதிக்கும் அப்படியே. அதை தான் வலிச்சு போகிறோம். கரண்ட் இல்லைன்னு வச்சுங்க, சட்னி இல்லை, குழம்பு இல்லை, எதுவுமே இல்லை. எப்படி நம்ம சாப்பிட்றது? அந்த இப்போ இந்த அம்மி ஆட்டுக்கல்லாம் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இது வந்து காட்சி பொருளாக கண்காட்சியில் வைக்கிற மாதிரி ஆகிட மாட்டிருக்குது. இதுதான் அம்மி, இதுதான் அம்மி ஆட்டுக்கல். உலக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக மாறி போச்சுங்க. இப்போல்லாம் உலக்க போடுற அளவுக்கு இல்லை. சாதாரண பொம்பளைங்க லேடிஸ் கூடங்க, நேற்று கூட நான் 2-3 தடவை பொம்பளை பொம்பளைன்னு யூஸ் பண்ணேன். அது யார் மன்னிச்சாவது காயப்படுத்தியிருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க. ஒரு பேச்சு வாக்கில் எங்களுக்கு அந்த மாதிரி இருந்துருச்சு. இப்போ எங்கள் மாதிரி வயசுக்கெல்லாம் நாங்கள் ஆம்பளை பொம்பளை இப்படியே பேசி பேசி பழக்கமாயிடுச்சா, அதனால் அந்த மாதிரி வந்துருச்சு. அதுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் நேத்தியே நினச்சேன். அதனால் என்ன அந்த மாதிரி தப்பாக இருந்தால் அதை மன்னிச்சிருங்க. பொம்பளைன்னு சொல்கிறது தப்பு தான். பெண்கள் எல்லா பெண்களுக்குமேங்க 2 பேர் 2 உலக்கு போடுவாங்க. ஒரு இதில் குந்தானின்னு பேர் அதுக்கு. அதை தூக்கி அந்த உரலில் மேலே வச்சுருவாங்க, உள்ளார போட்டாச்சு. இப்போ ஆரியமோ நெல்லோ இதெல்லாம் நெல்லெல்லாம் நெல்லை குத்தி சாப்பாடு ஆக்கினதெல்லாம் நான் சாப்பிட்ருக்குறேன். அந்த மாதிரி 2 பேர் சேர்ந்து குத்துவோம். கரெக்டாக அங்கே மிஸ்ஸே ஆகாது. இப்படி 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 அந்த உலக்க வந்துக்கிட்டே இருக்கும். அது குத்து குத்து பொம்பளைங்க பொம்பளைங்க எப்படி இருக்கும், பொம்பளைங்க பொம்பளைங்க பொம்பளைங்கன்னே வருது. பெண்கள் வந்து அவ்வளோ வேலை செய்வாங்க, ஆம்பளைக்கு நிகராக வேலை செய்வாங்க. ஒவ்வொரு பெண்களும் கோழி வளர்ப்பாங்க, ஆடு வளர்ப்பாங்க. அப்போ இதுதான் இதே ஆடு வளர்ப்பாங்க, மாடு வளர்ப்பாங்க. இப்போ சுற்றி முற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாட்டு வண்டியாவது இருக்கும், 10-15 மாட்டு வண்டி இருக்கும். மாட்டு வண்டி தான் காலையில் எடுத்துகிட்டு அவங்க இதுக்கு போய் சம்பாரிச்சிட்டு வர்றது. மூட்டையெல்லாம் ஏற்றி கீற்றி. நீங்கள் எங்கேயுமே அப்போல்லாம் இந்த டாட்டா ஏசி வேனுக்குன்னு ஆட்டோவே 5 ஆட்டோ 6 ஆட்டோ தாங்க இருக்கும் ஸ்டாண்டில். அது அப்போல்லாம் ஸ்டாண்டுன்னு கிடையாது, அங்கே போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான காலம். இப்போ இந்த காலத்துலலாம் வாழ்ந்துட்டு அப்படியே ஆப்போசிட்டாக இப்போ எங்களுக்கு வயசாக வயசாக இந்த காலத்தை பார்க்கக்குள்ள ஒரு சில இதெல்லாம் எனக்கு ரொம்ப வெறுப்பாக இருக்குது. இட்லி வாங்கி சாப்பிட்டாலும் உடம்புக்கு சேர மாட்டேங்குது, ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலே உடம்புக்கு சேர மாட்டேங்குது. எனக்கு மட்டும் இல்லை, சின்ன பிள்ளைங்களுக்கு 35 வயசு 40 வயசுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. 35 வயசு 40 வயசு பொம்பளைங்களுக்கு மூட்டு போயிடுது. அதுக்கு காரணம் என்ன? குக்கரில் போட்டு சாப்பாடு செஞ்சுறாங்க. அர்ஜென்ட்டுக்கு போட்டால் இவங்க பேசாமல் போட்டு குளிக்க போயிடுவாங்க. 2 விசில் வந்து அதை ஆஃப் பண்ணிவிடு அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லிடுறாங்க. இது என்ன ஆகுது, அந்த குக்கர் மூடியை நீங்கள் கழட்டி இப்படி திருப்பி பாருங்கள், அதில் பூரா கழும்பு ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கும்.
அப்போ அந்த களும்பு பூரா வேர்வை வடிஞ்சு வடிஞ்சு குக்கர் சூடான வாட்டி தான் அதை எடுப்பாங்க, அந்த கேஸ்லாம் பண்ண வாட்டி. அது வரைக்கும் அந்த ஆவி பூரா போய் அந்த இது பூரா அந்த சாப்பாட்டில் இறங்குனது மூட்டு வலி. ஆனால் அந்த குக்கர் சாப்பாடை நிறையா பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ மக்கள் கொஞ்சம் விழிப்படைஞ்சிட்டாங்க. நான் குக்கரில் முன்ன சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ சாப்பிட்றது இல்லைன்னு. அது ஒரிஜினலாகவே மூட்டு வலி எடுத்துக்கோங்க, மூட்டு வலி வந்துடும். இப்போ 35-40 வயசு பொம்பளைங்க நீங்கள் எவ்வளோ லேடிஸ், எவ்வளோ பேர் பெண்களை பாருங்கள், நடக்கவே கஷ்டப்பட்டு முக்கால்வாசி பேர்த்துக்கு மூட்டு வலி தான். இந்த நீங்கள் இந்த மூட்டு வலிக்கு மட்டும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிங்கன்னா 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா செலவாகப்படுது. உள்ளார பிளேட்டு வைக்கணும், அது வைக்கணுங்கிற அறுத்து நீங்கள் கத்தியை மட்டும் காலில் வச்சு அறுத்து பிளேட்டு கிளேட்டு எதை வச்சிங்கனாலும் அதுக்கப்புறம் நீங்கள் நடமாடுறதெல்லாம் அவ்வளோ ஒரு இதில் சாத்தியம் இல்லை. அப்படியே உக்காந்துக்கிட்டு ஒரு சேரில் டிவி கீவியை பார்த்துட்டு ஒரு டேபிளை முன்னாடி வச்சு அதிலேயே சாப்பிட்டுக்கிட்டு கிப்பிட்டுக்கிட்டு அப்படியே மெதுவாக ஊனி போய் கட்டிலில் படுக்கும். அதுக்கு எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்? மாத்திரை மருந்து வாங்கி தின்னுட்டு இருக்க வேண்டியதுதான். இப்போ இவ்வளவு நோய், இவ்வளவு இது, நான் வாழ்ந்த அந்த காலத்துலலாம் இவ்வளவு நோயே இல்லைங்க. இந்த மூட்டு வலியில் வயசான பாட்டிங்க எப்படி வேலை செய்வாங்கங்கிறீங்க. தலையில் கூடையை வச்சுட்டு பில்லை அறுத்து கொண்டு போய் குதிரை வண்டிக்கு வைப்போம். அப்போ போக்குவரத்துக்கு பூரா பாருங்கள், சொல்ல பாருங்க, குதிரை வண்டி தாங்க மெயின். இப்போ ஒரு குழந்தைக்கே வந்து ஒரு அம்மாவுக்கு வயிறு வலி, பிரசவ இது அங்கேருந்து வரணும், ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் வந்து குதிரை வண்டி ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே வந்து குதிரை வண்டியை கூப்பிட்டு வரணும். எவ்வளோ 4 அணா 8 அணா தான் அந்த குதிரை வண்டிக்கு கூப்பிட்டு வரணும். கூப்பிட்டு வந்தால் அது குதிரை வண்டியில் தான் போகிறது. இப்போ எங்கேயாவது வேறு விசேஷத்துக்கு போகிறோம், அம்மாப்பேட்டை போகணும். இப்போ இங்கேருந்து ஒரு அம்மாப்பேட்டை போகணும், எல்லோரும் குதிரை வண்டியில் ஏறிக்குவோம். 10 பேர்னாலும் குதிரை வண்டியில் ஏற்றிக்குவாங்க. அந்த குதிரை வண்டியில் போய் அந்த மாதிரி போக்குவரத்து ரொம்ப குறைவு. ஒரு பஸ்ஸு அங்கே வருது, 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நம்ம இங்கே பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோன்னு வச்சுங்க, அந்த சவுண்டு அது அங்கே பஸ் வர்றப்ப நமக்கு இங்கே சவுண்டு கேட்கும். ரெண்டாவது டிரைவருங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பக்குவப்பட்டவங்க தான் டிரைவராக இருந்தாங்க. அப்போ வயசானவங்க 40 வயசு 45 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் இந்த மாதிரி டிரைவராக இருந்தாங்க. அந்த டிரைவருங்கெல்லாம் ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு ஒரு டீ கடைக்கு வராங்கன்னு வச்சுங்க, டீ சொன்னாங்கன்னா வாங்க டிரைவர்னா உட்காருங்க, அந்த டீ கடையில் அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. இன்றைக்கி ஒரு லாரியே வருது குறுக்க போகிறியா, பார்த்து வர மாட்டியா, அவ்வளோ என்ன அவசரம், நின்று வா அப்படின்னு லாரிக்கு அதுக்கு இவ்வளோ தான் டச்சு. அப்படி மக்கள் வந்து இதாக இருக்கிறாங்க. ஏன்னா நிறையா பெருகி போயிடுச்சு. ரோட்டில் பூரா புளியா மரம், எங்கே பார்த்தீங்கன்னாலும் டவுனுக்குள்ளாரியே எல்லா இடத்துலையும் புளியா மரம், நிழல் நிறைய நிழல் இருந்துச்சு. ஒரு நாளைக்கு 50 லாரி 100 லாரி ஏற்காட்டிலேருந்து மரம் இறங்குது கீழே. எங்கேருந்து வரும் உங்களுக்கு காற்று? அப்புறம் பூமி ஹீட் ஆகாது என்ன ஆகும்? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்படி இப்போ வாழ்கிறதுக்கே கொஞ்சம் வெறுப்பாக இருக்குது. ஒரு ஒன்றையும் ஒன்று ஒன்றையும் பார்க்க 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 மெடிக்கல் ஸ்டோரில் அவ்வளோ கூட்டம். ஆஸ்பத்திரியில் போங்க, ஒவ்வொரு ஆஸ்பத்திரியிலும் நம்ம டோக்கன் போட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கணும், அவ்வளோ கூட்டம்.
அவ்வளோ கூட்டம், ஒரு ஒரு ஆஸ்பத்திரிலையும் கூட்டம். அந்த ஆஸ்பத்திரிக்கும் நீங்கள் சின்ன ஒரு இது தேவைன்னு போனீங்கன்னா போதும், சின்ன ஒரு நோய் அப்படின்னு போனீங்கன்னாவே 6000 7000 5000 அந்த டெஸ்ட் எடுத்துருவா, அந்த டெஸ்ட் எடுத்துருவா, அதை போய் பண்ணிட்டு வாங்க, இதை பண்ணிட்டு வாங்க. பல்லு பிடுங்கிறதுக்கு போனாங்க, ஒன்றும் இல்லைங்க, எனக்கு பல்லு வலிங்க, பல்லு ரொம்ப ஆடுது, சரி இதை பிடுங்கி போடலான்னு பிடுங்கிறதுக்கு போனேன். அங்கே போனால் நீங்கள் வந்து ப்ளட் டெஸ்ட் எடுத்துருவாங்க, யூரின் டெஸ்ட் எடுத்துருவாங்க, ஒரு 3-4 டெஸ்ட் எழுதி கொடுத்துட்டாங்க. 1200 ரூபா பக்கமாச்சு அந்த டெஸ்ட்டுக்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லை பிடுங்கிறதுக்கு 750 ரூபா. அதே ஒரு சில இடத்துலலாம் போனீங்கன்னா 300 ரூபா 350 ரூபா கொடுத்து எந்த டெஸ்ட்டில் அவங்க தான் பல்லை பிடுங்கி விட்டுறாங்க. இப்படியே மருத்துவத்துறையில் இந்த மாதிரி போய் இப்போ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நானும் பேப்பரில் பார்த்துட்டேன், +2 முடித்தாங்கன்னு வச்சுங்க, நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. அவங்கள வந்து கேட்பாங்க, நீங்கள் அடுத்து என்னவா போகிறதுக்கு ஆசைப்பட்றீங்க? நான் டாக்டர் ஆகி ஏழைங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும், மருத்துவம் பார்க்கணும், இதுதான் என்னுடைய கனவுங்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி அவங்க டாக்டர் ஆகி படிச்சோன்னா ஒருத்தர் கூட எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி யாருமே இல்லைங்க. மருத்துவ தொழில் முழுக்க முழுக்க வியாபார தொழிலாகி போச்சு, முழுக்க வியாபாரம் ஆகிப்போச்சு. இப்போ ஒரு தெருவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3-4 ஆஸ்பத்திரி இருக்குங்க. ஆஸ்பத்திரி உருவாகிட்டே வருது. அதுக்கு என்ன மெயின் காரணம்? மக்களுடைய உணவு தான் நம்மளை வந்து முழுக்க முழுக்க நோயாளிகளாக்கி அவங்களுக்கு கஸ்டமர்களை அனுப்பிச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் நடக்குது. இப்படியே போய் இதை பார்த்து பார்த்து மனசு வெறுத்து போய் இப்போல்லாம் பரோட்டாவே சாப்பிட முடியலைங்க. பரோட்டா சாப்பிட்னாவே பயமாக இருக்குது. நாங்கள் எங்கள் வீட்டில் பரோட்டாலாம் வாங்குறதே இல்லை. இட்லி சாப்பிட்டாலே ஒத்துக்க மாட்டேங்குதுங்க. ரெண்டாவது இட்லி மாவுலாம் இப்போ யாரும் வீட்டில் ஆட்டுறது இல்லைங்க. மாவு வரும்போது ஒரு 20 ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு குழம்பும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. சாப்பாடும் வர வர வீட்டில் எந்த வீட்லையும் சரியாகபடி சாப்பாடையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அதை 10 ரூபாய்க்கு குழம்பு வாங்கிட்டு ஒரு 20 ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு வந்து அன்றைக்கி முடிஞ்சு போச்சு. இப்படியே காலம் போயிட்டு இருந்தால் எப்படிங்க? ஒரு ஒரு ஹோட்டல் கடை முன்னாடியும் 20 பேர் 30 பேர் காத்துட்ருக்காங்க. அந்த ஹோட்டலில் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே இல்லை. அன்னைக்கு அன்னைக்கு சாப்பிட்டா போதும். 35 40 வயசுலலாம் நோய் ஃபுல்லாக அட்டாக் ஆகிடுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன், எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. அந்த பையன் நல்லா தான் இருந்தான். இத்தனைக்கும் அவனுக்கு பீடி சிகரெட்டு தண்ணி அடிக்கிற பழக்கம்லாம் இல்லை. அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து பொசுக்குன்னு போயிட்டாங்க. ஒரு நாள் எனக்கே திடீர்னு ஃபோன் வருது, இந்த மாதிரி திருமலை ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாருன்னு. ஆச்சரியமாக போச்சுங்க எனக்கு. இதுக்கு மெயின் காரணம் அவன் அதிகமாக ஹோட்டலு கடையில் தாங்க சாப்பிடுவான். ஹோட்டல் கடை தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படியே நாடு போயிட்டு இருந்துச்சுன்னா ஹோட்டலு கடை ஹோட்டலு கடை ஹோட்டலு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்த ஹோட்டல் கடை வேறு, சமைக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் ஹோட்டல் கடை வச்சுருந்தாங்க. நல்ல முறையாக பாரம்பரியமாக சமைப்பாங்க பாருங்கள், அவங்க மட்டும்தான் ஹோட்டல் கடை வச்சுருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. பொழைக்கிறதுக்கு ஏதாவது யோசிச்சாங்க அப்படின்னா எதை வேணாலும் ஆரம்பிச்சிடுறாங்க. நிறைய இடத்துல ஹோட்டல் கடை வைக்கிறாங்க. சாம்பார் கீம்பார் எதுவுமே சுத்தமாக நல்லா இல்லை. ஆனால் உயர்தர சைவ உணவகம், பொரியல் கூட்டு எதுவுமே நல்லா இருக்க மாட்டேங்குதுங்க. உயர்தர சைவ உணவகம் போட்டு தீட்டி விடுறாங்க. கொஞ்சம் சுமாராக இருந்தால் 120 ரூபா சாப்பாடு, 180 ரூபா சாப்பாடு, 250 ரூபா சாப்பாடு. இதில் என்ன இருக்குது 250 ரூபாய்க்கு? இப்படி தான் நம்மளுக்கு சொல்ல சொல்லுது. அதனால் மக்களே, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்றத தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்கள். கஞ்சாக இருந்தாலும் ஒரு துவையல் அரைச்சி, ஒரு காயை பொரியல் பண்ணி, ஒரு கீரையை பொரியல் பண்ணி நம்ம வீட்டில் ஒரு ரசத்தை வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. அது உங்களுக்கு நோய் நொடியவே உங்களுக்கு உண்டாக்காது. முக்கால்வாசி இப்போ ஹோட்டல் கடை தான் நம்புகிறாங்க. இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு எடுத்து போகல, நான் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன், அங்கே சாப்பிட்டுக்கிறேன். அங்கே அவங்க எப்படி செய்கிறாங்க என்ன நல்லா யோசிச்சு பாருங்கள். தக்காளி சாப்பாடெல்லாம் முன்ன தக்காளியை போட்டு அந்த சாப்பாடை வந்து தக்காளி எல்லாம் இது போட்டு தாளித்து அது அரிசியை போட்டு அதுக்கப்புறம் தான் அது மாதிரி தான் தக்காளி சாதம் வரும். இப்போல்லாம் தக்காளி சாதங்கிற பவுட்ரு விற்கிது தனியாக. அந்த பவுடரை போட்டு கிளறாங்க. அப்போ தனியாக வந்து ஒரு வாணலில் போட்டு கொல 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 கொலன்னு செஞ்சு வச்சுக்கிறாங்க. அது வேணுங்கிறப்ப இந்த வெள்ளை சோத்தில் போட்டு ஒரு கிண்டு கிண்டி நல்லா இது பண்ணி அப்படியே கொடுவாங்க. வயிறு எரிச்சல் வரும், அல்சர் வந்துடும், வயிறு புண்ணாகி போயிடும். இதே மாதிரி தான் லெமன் சாதம், அதுக்கு ஒரு பவுட்ரு விற்கிது. ரசத்துக்கே பவுட்ரு வந்துருச்சுங்க. என்ன தான் இப்போ வீட்டில் நீங்கள் செய்வீங்க? ரசத்துக்கு கூட பவுட்ரு வாங்கி அதை கரைச்சி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன தான் செய்வீங்க? பாயாசத்துக்கு பவுட்ரு வந்துருச்சு. இப்படி ஒன்று ஒரு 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 பொருளும் பொம்பளைங்களை பெண்களை மேலும் மேலும் சோம்பேறிகளாக்கிறதுக்கு தான் இப்போ இருக்கிற காலம் இருக்குது. அதனால் முழிச்சுங்க, வீட்டில் செஞ்சு கொண்டு வாங்க. ஒரு கீரையை மட்டும் பொரியல் பண்ணி ஒரு சாப்பாடை நீங்கள் கொண்டு வந்து அதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நெஞ்சு கரிக்காது, ஒன்றும் செய்யாது, ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தயவுசெய்து நீங்கள் ஆரோக்கிய உணவு, நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம பின்னாடி சந்ததினா முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒரு வெளியூர் போகிறோம், வேறு வழி இல்லை, அப்போ வேணால் நம்ம சாப்பிட்டுக்கலாம் கடையில். மீதி நேரம் வீட்டில் லோக்கலில் இருக்கிறப்ப கடையில் சாப்பிட்ணுங்கிற எண்ணத்தை தவிர்த்துருங்க. இது உங்கள் ஆரோக்கியத்துக்காக நான் இதை சொல்கிறேன், இதை தான் நானும் கடைப்பிடிச்சிட்டு வர்றேன். அதனால் நன்றி, வணக்கம். அடுத்து நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள், அதே நேரத்தில் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் ஏதாவது தப்பு தவறு இருந்தால் எனக்கு உடனே நீங்கள் தெரிவிங்க. வணக்கம்.